Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு Veg Meals தான் இன்னைக்கு பண்ண போகிறேன். அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஈஸியாக, சிம்பிளாக, அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாக, அட்டகாசமான சுவையில் இந்த ரெசிபிஸ் இருக்கும். வாங்க இந்த ரெசிபிஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி சாம்பாருக்கு நான் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்புக்கு தேவையான தண்ணி, மஞ்சத்தூள், ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். தக்காளி சாம்பார் அப்படின்றதுனால நிறையவே நான் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பருப்பு நல்லா குழைவா வெந்து வர்றதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா பருப்பு நல்லா குழைவா வெந்து வரும். அதே சமயத்தில் பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், விளக்கெண்ணெய், அப்படி இல்லைன்னா நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி சாம்பாருக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்த்து ஒரு மசாலா பண்ண போகிறேன். இந்த மசாலா ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்க நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்போடையே நான் சேர்த்தி குக் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ லிட்டு போட்டு நல்லா ஒரு நாலு விசில் வந்ததுன்னா பருப்பு நல்லா குழைவாக வெந்து வரும். பருப்பு வேக போடும்போதே இந்த கிழங்கு, நமக்கு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வேணும்னா சேர்த்தே வேக வச்சிட்டோம்னா ஈஸியாக குக் பண்ணிடலாம். அதே மாதிரி நமக்கு டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும். சாம்பார் அப்படின்னாவே ஏதாவது அப்பளம், அப்படி இல்லைன்னா வடகம் ஏதாவது இருந்தாதாங்க டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு வடகம் பொரிக்க போகிறேன். ஜவ்வரிசி வடகம் தான். எங்கள் ஊரில் இந்த வடகம் வந்து ரொம்ப ஃபேமஸாக கிடைக்கும். இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த வடகம் பார்த்திங்கன்னா நல்லாவே கிடைக்குது. இதை நம்ம பொரிச்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஃபுல் வெஜ் ரெசிபி சாப்பிட்ட திருப்தியே, அப்பளமோ வடகமோ ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அந்த திருப்தி இருக்கும். அதனால நான் வடகம் பொரிச்சுக்கிறேன். பாருங்க, இப்படி போட்டவனே எப்படி நல்லா பொரிஞ்சு வருது. இது வரைக்கும் நீங்கள் Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வடகம் பாருங்க, சூப்பராக நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்க, பருப்பும் நல்லா வெந்து வந்தாயிடுச்சு. பருப்போடு சேர்த்த உருளைக்கிழங்க தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. இந்த தக்காளி சாம்பார் கூட நல்ல ஒரு கிழங்கு மசால், அப்படி இல்லைன்னா நல்ல சேப்பங்கிழங்கு ரோஸ்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்தி சாப்பிட்டோம்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா நைட்டு இட்லி தோசைக்கு, அப்படி இல்லைன்னா பொங்கல், வெண்பொங்கல் செஞ்சீங்கன்னா இந்த சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வடகம் பொரிச்ச எண்ணெய் வந்து ஜாஸ்தி இருந்ததுனால அதை கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இப்போ அதே கடாயில் பேலன்ஸ் இருக்க எண்ணெயை ஹீட் பண்ணிக்கிறேன். பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி ஸ்மூத்தாக வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா ஸ்மூத்தாக வெங்காயம் தக்காளி வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்க பச்சை பட்டாணிங்க, காஞ்ச பட்டாணி கிடையாது. இப்போ பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சீசன்ல நிறைய ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது நம்ம நிறையவே சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியில் வந்து புரோட்டீன், அப்புறம் இந்த பட்டாணியில் மினரல்ஸ், அப்புறம் உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே பேலன்ஸ் டயட் மாதிரி நான் இதை பண்ணியிருக்கேன். பட்டாணி சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. பட்டாணி வேகிறதுக்கு ரொம்ப அதிகமாக தண்ணி தேவைப்படாது. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணோம்னா ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ வாங்க நம்ம தக்காளி சாம்பார், மிளகாய் கிள்ளி போட்ட தக்காளி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேங்க. ஆயில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் அதோட ஸ்மெல் நல்லா வரும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு மிளகாய் மட்டும் ஒன்றும் பாதியமாக கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. நம்ம வீட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் தூள். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இந்த சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், இதில் உள்ள பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக. இது நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி தண்ணி சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு புளி தண்ணி சேர்க்கலைங்க. நான் தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கிறதால புளி தண்ணி சேர்க்கலை. விருப்பப்படுறவங்க புளி தண்ணி சேர்த்துக்கிட்டா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு பாருங்க, நல்லா வெந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. அதை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. தக்காளி சாம்பார் நல்லா மணக்க மணக்க இருக்குது. இப்பயே வாசனை பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு வருது. நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார்.
பட்டாணியும் பாருங்க ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக காரப்பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் சாதத்தோட சாப்பிடும்போது ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குங்க. இந்த காம்பினேஷன் வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி நல்லா கை நிறைய சேர்த்துக்கிட்டேங்க. கொத்தமல்லி நிறைய சேர்க்கும்போது இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மசாலாவோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ சாம்பாருக்கும் தேவையான கொத்தமல்லி நிறைய கை நிறைய சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி நிறைய சேர்க்கும்போது இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கெல்லாம் வாசனை நல்லாயிருக்கும், சாப்பிடவும் அந்த வாசனை வந்து நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துச்சிங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும்போது பர்ஃபெக்டான மிளகாய் கிள்ளி போட்ட தக்காளி சாம்பார் வந்து ரெடிங்க. இப்போ பாருங்க ஓரளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்கு. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி சாம்பார் பண்ணியிருக்கீங்க, இந்த காம்பினேஷனில் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், சாம்பாரை நான் மூடி வச்சிடுறேன். அப்போ தான் வாசம் போகாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா பாருங்கள், கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதுவும் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட். நல்ல ஒரு அரோமாவோட கம கமன்ட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. நான் இதில் எந்த இன்க்ரீடியன்ஸுமே நான் சேர்க்கலைங்க, வெறும் மிளகாய் பொடி மட்டும்தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம இப்போ என்னென்ன ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். சுட சுட சாதம், வடகம் பொரிச்சிருக்கேங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா. இந்த மசாலா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் பெட்டராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.